spiritual jothidam tv நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆனி மாத பலன்கள் தான் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான ஆனி மாத பலன்கள் பார்க்க போறோம். அதில் முதல் பொது பலன் பார்க்க போகிறோம். பொது பலன் பார்க்கும்போது இந்த ஆனி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது நவ கிரகங்களும் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத கணக்கிட்டு தான் அந்த பொது பலனை சொல்லும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆனி மாத கிரக நிலை பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாய் இருக்காரு, ரிஷபத்தில் குரு இருக்காரு, மிதுனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், கடகத்தில் யாரும் இல்லை. அதே மாதிரி கன்னியில கேது, சந்திரன், கும்பத்துல சனி. இதுதான் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்துல ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, இந்த ஆனி மாதம் 12 தேதி, ஆனி 12ல இருந்து ஆனி 22 வரைக்கும் ஒரு 10 நாட்கள் நல்ல ஒரு யோகமான காலமா இருக்க போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இந்த ஆனி மாசத்துல புதன் வந்து சூரியன் வந்து மிதுனத்துல இருப்பார். அவர் கூட ஆனி 12ஆம் தேதி அன்று சுக்கிரன் மாறுறார். அதற்கப்புறம் புதனும் மாறுறார். இந்த 22க்குள்ள ஆனி 12லேருந்து 22க்குள்ள சுக்கிரனும் புதனும் மிதுன ராசியில போறாங்க. அப்போது சூரியனோட புதன் சுக்கிரன் சேர்ந்தால் ஜோதிட சாஸ்திரப்படி அதியோகம் என்று சொல்லப்படுகிறது. யோகம்னாலே நல்ல விஷயம், அதில் அதியோகம்னா இன்னும் விசேஷமான யோகமாக தான் நடக்க போகுது. இந்த ஆனி மாதத்தில் வரல இந்த நான் சொன்ன 10 நாட்கள் எல்லா ராசிக்குமே இந்த அதியோகம் வேலை செய்ய போகுது. அது நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது விரிவாக சொல்கிறேன். இந்த பொது பலனில் பார்க்கும்போது ஆனி மாதம் ரொம்ப விசேஷமான மாதமாக இருக்க போகுது. இரண்டாவது, இந்த ஆனி மாதத்தில் தான் ஆனி திருமஞ்சனம் அப்படின்ற ஒரு விஷயம் சிவபெருமான் நடக்கும். ஒரு நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். அதில் இந்த ஆனி மாதத்தில் நடக்கிற அபிஷேகம் சிதம்பரத்தில் ரொம்ப விமரிசையாக கொண்டாடப்படுது. இந்த ஆனி திருமஞ்சனம் அந்த சிதம்பரத்தில் நடராஜர் அபிஷேகம் நடக்கும்போது கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள்பட்ட தீராத பிரச்சனைலாம் கண்டிப்பாக தீரும். ஏன்னாக்கா சிதம்பரம் கோவில் தான் நம்மளுடைய உடம்புடைய தத்துவமாக சொல்லப்படுது. அந்த தலை முதல் கால் வரை உள்ள பாகங்கள்லாம் உறுப்புகளாமே அங்கே நிறுவப்பட்டிருக்கு சிதம்பரத்தில். நம்மளுடைய நாடி நரம்புகள் எத்தனை, அதனுடைய வகைகள், உடம்பு எல்லாமே இருக்குது. அந்த இருதயம் இருக்கும் இடத்துல தான் அந்த சிவபெருமான் விட்டிருக்கார். இதுதான் உண்மையான விஷயம். அதுதான் சிதம்பரம் ரகசியமாக சொல்லப்படுது. அதனால் இந்த ஆனி திருமஞ்சனம் என்ற இந்த விசேஷமான பலனும் இந்த ஆனி மாதத்தில் வரப்போகுது. அப்போ இப்போ உள்ள கிரகநிலை பார்க்கும்போது இந்த ஆனி மாதத்தில் எல்லா ராசிக்காரங்களுக்குமே நன்மை தான் விளைய போகுது. ஏன்னா இந்த யோகம் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்தால் அதியோகம் சொல்லப்படுது. ஆவணி மாதத்துக்கு நல்ல பலன்களாக திருமணம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஆனி மாதத்தில் முயற்சியில் கண்டிப்பாக நடக்கும். அது ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது யாருக்கு திருமண பலன் வந்திருக்கு, குரு பலன் வந்து விரிவாக சொல்ல போகிறேன். இது இல்லாமல் இந்த ஆனி மாதத்திலே நல்லா கேட்டுங்க, ஒற்றுமை மேலோங்கும். இதனாலுக்கும் சண்டை போட்டுருப்பாங்க நிறைய வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கண்ணு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிச்சிருப்பாங்க. போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும். போட்டி இருக்கலாம், பொறாமை தான் இருக்கக்கூடாதுவாங்க. பொறாமையில் வந்து சண்டையிட்டுப்பாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க. இதெல்லாமே இந்த ஆனி மாதத்திலே குறையக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இதில்லாமல் ஆனி மாதத்திலே லக்ஷ்மிக்கு சகோதரி என்று சொல்லக்கூடிய ஜேஷ்டாதேவி வழிபாடு உகந்தது. அந்த காலத்தில் ஜேஷ்டாதேவி வழிபாடு பண்ணாங்க. மூதேவின்னு சொல்லுவாங்க. மூதேவினா அது வந்து ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தைகள் அல்ல. மூதேவின்றது முதலாக பிறந்த அந்த தேவி, அதனால தான் அவர் மூதேவின்னு சொல்லப்படுறாங்க. அவர் லக்ஷ்மிக்கு சகோதரி, அக்கா. அவளுக்கு வந்து தீயதை அழிக்கக்கூடிய பலனை தான் அவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தீய சக்தியை அழிக்கிறது, தீயதை அழிக்கிறது, இது மாதிரி தான் அவளை பண்ணுவாங்க. அதனால் வந்து எப்படி நம்ம நல்ல சக்திக்கோ தெய்வங்களுக்கு நல்ல நாளில் வளர்பிறை நாட்களில் வழிபடுறோம், வெள்ளிக்கிழமையில் வழிபடுறோம், பௌர்ணமியில் வழிபடுறோம். தீய சக்திக்கு வந்து அஷ்டமி, நவமி, இது மாதிரி அமாவாசை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இது மாதிரி நாள்லாம் வழிபடுறோம் இல்லையா தீய சக்தி விலக. அதே மாதிரி தான் அவளையும் வழிபடணும். அப்போ அந்த ஆனி மாதத்துக்குரிய தெய்வமாக அந்த ஜேஷ்டா தேவி என்கிற மகாலட்சுமியோட சகோதரி விளங்கப்படுகிறாள். அவளை வழிபட்டு வந்தாங்களே நல்லாயிருக்கும். ஜேஷ்டாதேவி கிட்ட யார் வேணாலும் சொல்லுவாங்க, கோவிலில் இருப்பாங்க. பழைய காலத்தில் கோயிலெலாம் உண்டு. அவளுக்கு கிராம தெய்வம்னு கூட பேர். கிராமத்தில் தான் நிறைய பேர் வழிபட்டிருக்காங்க அவளை, ஜேஷ்டா தேவின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த தேவி வழிபாடு இந்த மாதத்துலேயே உகந்ததாக சொல்லப்படுது. அப்போது கண்டிப்பாக இந்த மாதத்தில் உள்ள தீயதெல்லாம் விலகி அடுத்த ஆடி மாதத்தில் நல்ல அம்மனுடைய அருள் கிடைச்சி ஆவணி மாதத்தில் எல்லாருக்குமே சுபகாரியம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த ஆனி மாத பொது பலன் இப்போ சொல்லியிருக்கேன். இன்னும் விரிவாக இந்த ஒவ்வொரு ராசிக்கும் பலன் நான் சொல்ல போகிறேன். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், 3ஆம் இடத்துல ராகு, 4ஆம் இடத்துல செவ்வாய், 5ஆம் இடத்துல குரு, 6ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், 9ஆம் இடத்துல கேது, சந்திரன். இதுதான் உங்கள் இந்த மாத கிரக நிலை. இதை வச்சு பார்க்கும்போது மகர ராசிக்காரங்களுக்கு அந்த குடும்பத்தில் வந்து கொஞ்சம் அமைதியான போக்கு இப்போ தென்பட போகுது. இதனால் வரைக்கும் பிரச்சனையாக இருந்திருக்கும், குழப்பமாக இருந்திருக்கும், அது நம்ம கொடுக்கல் வாங்கலும் பிரச்சனை இருந்திருக்கும். அதெல்லாமே கொஞ்சம் இப்போ சாதகமான சூழ்நிலை வரப்போகுது. ஒரு பஞ்சாயத்து மூலிமா அது தீர்க்கப்படும். அப்பாடா அப்படின்னு பெருமிச்சு விடுவீங்க. அது இல்லாமல் உங்களுக்கு பயணங்கள் மூலிமா நல்ல பலன்கள் தான் நடக்க போகுது. எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் வரும். திடீர்னு மீட் பண்ணுவீங்க. இப்போ பயணங்கள் போகும்போது ட்ராவலில் புது புது மனிதர்கள் தொடர்பு கிடைக்கும். அவங்க மீட் பண்ணும்போது உங்களுடைய திறமைகளை பேசியிருப்பீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லியிருப்பீங்க. அது மூலியமாக நல்லது நடக்கும், கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும். அதுதான் தொடர்புன்னு சொல்லுவாங்க. அந்த தொடர்பு மூலமாக கிடைக்கிற ஒரு பழக்க வழக்கங்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அது மூலிமா நல்லது நடக்க போகுது. எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தாயார் வழியில் கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். அவங்களுடைய உடல்நல கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும், பார்க்கணும். வீடு வந்து புதுப்பிக்கிறது விஷயமாக கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். வண்டி வாகனங்கள் பராமரிப்புக்கிறது கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். இதெல்லாமே பார்த்து நடந்துக்கணும். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்துடுவீங்க. குரு உங்களுக்கு நல்ல நிலைமையில தான் இருக்கார் இப்போது. அதனால் எல்லா ஏற்றங்களும் உங்களுக்கு தேடி தேடி வரும். அது இல்லாமல் பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். அவங்கள நினச்சி வழிபட்டுவாங்க. அவங்களுக்கு திதியை கரெக்டாக கொடுத்துட்டு வாங்க. ஏதாவது திதி மிஸ்ஸாக இருந்தாலோ இல்லை அமாவாசை வழிபாடு தவிர்த்திருந்தாலோ அது மாதிரி ஆற்றங்கரையில் கடற்கரையில் போய் நீங்கள் அதுக்குண்டான ஆச்சாரம் வச்சு கொடுத்துட்டு வரலாம், தப்பு கிடையாது. அது பொதுவாக பண்ணக்கூடிய விஷயம். திதி மிஸ் ஆயிடுச்சுன்னா அமாவாசையில் கொடுக்கலான்றது தான் சாஸ்திர தர்மம். அப்போ அமாவாசையில் வரும்போது கொடுத்துடலாம், அது மாதிரி கொடுத்துட்டு வாங்க. அது மாதிரி அதுக்குண்டான ஸ்தலங்களான காசி, ராமேஸ்வரம், கயா, அது மாதிரி ஹரித்துவார், ரிஷிகேஷ், அது மாதிரிலாம் அங்கெல்லாம் போயிட்டு கொடுத்துட்டு வரலாம் வசதி வாய்ப்புகள் இருந்தால். இல்லைன்னா சாதாரணமாக கடற்கரை ஓரம், ஆற்றங்கரை ஓரம் கொடுத்துட்டு வரலாம். இது மாதிரி வரும், குளக்கரை ஓரம் கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு நல்ல ஒரு விஷயமா நடக்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு எதிர்பாராத ஒரு உதவி கிடைக்கும். எதிர்பாராத உதவினாக்கா அது வந்து உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்காம இல்லாமல் இருப்பீங்க, திடீர்னு ஒரு உத்தியோகம் மூலயமா கிடைக்கும். இல்லைன்னா இந்த தொழில் பண்ணலாம்ப்பா, நானும் கூட வந்து சேர்ந்து பண்ணுறேன் அப்படின்வாங்க. நான் ஒரு கடை வைக்க போகிறேன், எனக்கு கூட ஆள் தேவைப்படுது, நீ வந்து கூட இருந்துக்கோ, நீ உன் வேலைக்கு போ, மற்ற நேரத்தில் வந்து கூட இருந்துக்கோ. அதான் எக்ஸ்ட்ரா வருமானம், உபரி வருமானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு கிடைக்க போகுது. கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. அது இல்லாமல் நிறைய கடன்கள் எல்லாமே இப்போ தீர்ந்துக்கூடிய நேரமாக இருக்க போகுது. கடன்கள் தீர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொன்றா ஒவ்வொரு கடனை முடிச்சிட்டே வருவீங்க. கட கட கடன் முடிச்சுட்டு வந்துடுவீங்க. கடனை நிறைய கடன் இருக்கும், அதில் ஒன்று ஒன்றா குறைச்சிட்டே வந்துடுவீங்க. எப்போ இப்போது அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு. எல்லாமே நல்லது நடக்க போகுது. அது இல்லாமல் பிரயாணத்தினால வெற்றி கிடைக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நோய் நொடிகள் எல்லாமே அவ்வளோ தாக்கம் இருக்காது, அது குறைஞ்சி தான் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் வந்து போகும், அதை சமாளித்து நீங்கள் வந்துடுவீங்க, நல்லா வந்துடுவீங்க, இதெல்லாம் பண்ணிட்டு வருவீங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து அம்மனுடைய வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. அதனால் ஆக்ரோஷமான ஒரு அம்மன், அது இப்போது காளி சொல்லலாம், அங்காள பரமேஸ்வரி, வாராகி, இந்த மாதிரி வழிபாடு வச்சுக்கலாம். அமாவாசை மேல்மலையனூர் அம்பாள் வழிபாடு பண்ணலாம். பௌர்ணமிக்கு வந்து காளி வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு உதாரணம் சொல்லிட்டு வரேன். அப்போ இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா நடக்கும். திருநங்கைகள் அவங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணணும். திருநங்கைகளுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வந்து நல்லது. அவங்களுக்கு பணம் காசு கொடுக்கலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம், உணவு கொடுக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். பெரும்பாலும் அவங்க உணவு வாங்க மாட்டாங்க. இந்த பணம் காசு துணிமணி கொடுத்தா வாங்கிப்பாங்க கண்டிப்பாக. அதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. அது யாரும் செய்ய மாட்டாங்க. அது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடக்கும். இது இல்லாமல் வந்து இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அம்மன் வழிபாடு வந்து சொல்லப்படுது. சிவன் வழிபாடு, சனிக்கிழமையில் சிவன் கோயிலில் போயிட்டு பெரிய அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி உங்களுடைய முகத்தை பார்த்து நீங்கள் விளக்கேற்றிட்டு வரணும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தீய சக்திகள் வரைக்கும் நல்ல நல்ல சக்தி தான் கிடைக்கும். உங்களுக்கு ஆயுள் விருத்தி ஏற்படும். முன்னோருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். இது மூணுமே கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இறை வழிபாடு பண்ணணும், தான தர்மங்கள் பண்ணணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மகராசிக்காரங்களுக்கு ஆனி மாத பலன் நல்லது தான் சொல்லியிருக்கு. அதனால் எல்லா வகையிலும் ஏற்றம் ஏற்பட போகுது. உங்களுக்கு மேன்மையான பலன் தான் ஏற்படும். உங்களுக்கு வந்து இப்போ கணவன் மனைவி 2 பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தருக்கு உத்தியோகம் இல்லாமல் இருக்கும், வேலை வெட்டி இல்லாமல் இருக்கும், தொழில் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது ஒருத்தருக்கு 2 பேர் வருமானம் வந்துடும். ஒருத்தருக்கு 2 வருமானம் தான் நல்லது தானே, குடும்பம் நல்லபடி தானே போகும். இப்போல்லாம் பெரும்பாலும் 2 வருமானம் தான் இருக்குது எல்லா குடும்பத்துலையுமே. அது மாதிரி உங்களுக்கு அது அமைய போகுது. அது அமைஞ்சு நல்லா இருப்பீங்க.
சமூக சேவை பண்ணால் நீங்கள் பண்ணலாம். அதில் பஞ்சாயத்து பண்ணுறதுன்னு நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு உண்டான குணநலமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதில் இறங்கி செய்யலாம். சமூக சேவை நிறைய பண்ண பண்ண நல்லது நடக்கும். ஆன்மீகத்தில் கோவிலில் போய் இந்த உழவார பணியில் கலந்துக்கலாம், சுத்தம் பண்ணலாம். அது இல்லாமல் வந்து அரசாங்கத்துக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு யோசித்து அது மாதிரி பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் போய் சொல்லணும். கேட்டு சொன்னால் அவங்க செய்யுன்னு சொன்னாங்கன்னா செய்யலாம், தப்பு கிடையாது. இது மாதிரிலாம் நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த சாலைகளில் கூட இந்த போக்குவரத்துக்கு வந்து உதவி பண்ணுவாங்க நிறைய பேர், வாலண்டியர்ஸ்னு சொல்லுவாங்க அவங்களாம். அது மாதிரி கூட போய் நீங்கள் கேட்டுட்டு அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி செய்யலாம், தப்பு கிடையாது. இப்போ கூட்டமாக இருக்கிறதுல போய் வாலண்டியர்ஸ்லாம் உதவி பண்ணலாம், ஒழுங்குபடுத்தலாம். இதெல்லாமே உங்களுக்கு கை வந்த கலையாக சொல்லப்படுது. அதனால் இந்த மகராசிக்காரங்களுக்கு இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் படித்து நடக்கணும். இறை வழிபாடுகள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். கோவிலில் வந்து விளக்கு வழிபாடு பண்ணும்போது 11 தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வரது நல்லது. அம்மனுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். எலுமிச்சை மழை மாலை போட்டு வாங்க, அமாவாசையாக இருந்தாலும் பௌர்ணமியாக இருந்தாலும் இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்க. உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறவங்களாக இருக்கணும். அதாவது வேறு வழியே இல்லை, இந்த உதவி பண்ணால் அவங்க நல்லா வந்துடுவாங்க. அது உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அது பெரும் உதவியாக இருக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தீயபலம் குறைஞ்சி உங்களால் முடியலனா கூட வேறு யார்ட்டு கூட உதவி வாங்கி பண்ணலாம், கை காட்டி விடலாம், அப்படி செய்யலாம். ஏன்னா அப்படி உள்ள நேரம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. உங்களால் முடியலனா கூட மற்றவங்க மூலமாக நீங்கள் உதவி வாங்கலாம். அது நீங்கள் அது ஒரு தூண்டுகோலாக இருப்பீங்க. அப்போது உங்களுக்கு அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பலன் தான் முக்கியமான விஷயம். அதனால் அந்த கரெக்டான உதவி செய்யும் போது தான் நற்பலன் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த ஆடி மாத பலனில் நல்ல பலனாக தான் அமையப்போது உங்களுக்கு. எல்லா நாளும் பெற்று வாழப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.